அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அந்த கணக்கு வந்து பார்க்கலாம். சம்ம பாருங்கள். பதினஞ்சு சதவீதம் ஆண்டு வட்டியில் மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு எனில் அதன் அசல் காண்க. இதுக்கு ஃபார்முலா வந்து compound interest minus simple interest equal to P into R square divided by hundred square into three hundred plus R divided by hundred. இங்கே இங்கே வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வித்தியாசம் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. அசல் தான் கேட்குறாங்க, பி வந்து தெரியாது, சரிங்களா? ஆர் வந்து பதினஞ்சு சதவீதம். அப்புறம் இங்கே வந்து ஆறை வந்து கூட்டிக்கணும், த்ரீ ஹண்ட்ரடோட முந்நூறோட கூட்டிக்கிட்டால் முந்நூற்றி பதினஞ்சு வரும். Divided by hundred into hundred into hundred. ஏன்னா ஹண்ட்ரட் வந்து மூணு தடவை இருக்குது. இப்போ அடித்து கொடுக்கலாமா? இப்போ அஞ்சால் அடித்து கொடுப்போம். மூவஞ்சு பாஞ்சு இருபத்தஞ்சு நூறு, மூவஞ்சு பாஞ்சு இருபத்தஞ்சு நூறு, ஆறஞ்சு முப்பது, இது ஒன்று இருக்கும். அப்போ பதினஞ்சா மூவஞ்சு பாஞ்சு இருபத்தஞ்சு நூறு. ஃபஸ்ட்டு இந்த மூணையும் மூணையும் இருக்குன்னா ஒம்பது வரும். இங்கே வந்து ஒம்பதால் அடித்து கொடுப்போம். ஒரு ஒம்பது ஒம்பது, மீதி பேலன்ஸ் டூ, இப்போ இருபத்தி மூணு வரும். இரம்பது பதினெட்டு, மீதி பேலன்ஸ் அஞ்சு, ஐம்பத்தி நாலு வரும். இப்போ ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு. இப்போ இது அடிச்சு கொடு அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இதை அடிப்போம். ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு, ரெண்டு அறுபத்தி மூணு நூற்றி இருபத்தாறு. இப்போ இது வந்து ஒரு எட்டாயிரம் வருமா? அப்போ பி ஈக்குவல் டு எட்டாயிரம் இன்ட்டு ரெண்டு பதினாறாயிரம். அப்போ ஆன்சர் வந்து பதினாறாயிரம்.